ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி அன்பு இல்லம் குழந்தைங்களோட ஒரு ஃபுட்டு ஸ்பான்சர் பண்ண வீடியோ தாங்க. சிக்கன் பிரியாணி ஸ்பான்சர் பண்ணோம். அந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
யுவராஜ் செந்தில்குமார் என்பவரை ஆசீர்வதியும். அவருக்கு நல்ல உடல் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சிறந்த தொழிலமைப்பையும் சிறந்த எதிர்காலத்தையும் தந்தருளும். பெற்றோர்களையும் சகோதர சகோதரிகளையும் நண்பர்களையும் மகன் மகள்களையும் ஆசீர்வதியும். அவர்கள் ஆமென். Thank you சொல்லுங்க.
ஆ? சரி, போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய மூத்த மகனோட பிறந்த நாளுக்கு நாங்கள் ஃபுட்டு ஸ்பான்சர் பண்ணோம். குழந்தைங்களுக்கு வந்து சிக்கன் பிரியாணின்னா பிடிக்கும்னு சொல்லி அங்கே இருக்கிற சிஸ்டர் சொன்னாங்க. அதனால் சரி நாங்கள் சிக்கன் பிரியாணியை ஸ்பான்சர் பண்ணுறோன்னு சொல்லி அமௌண்ட் கொடுத்துட்டோம். அவங்களே ரெடி பண்ணிக்குவாங்க. குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி காரம் கம்மியாக, எண்ணெயெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் உடம்பு கெடாமல் இருக்குன்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் அமௌண்ட் மட்டும் கொடுத்துட்டு அவங்களே வந்து ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. அதுதாங்க பாருங்கள், இந்த குழந்தைங்க எல்லாமே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைங்க தாங்க. அவ்வளோ இன்னசென்ட்டாக நாங்கள் ஆல்ரெடி 2-3 ட்ரிப்பு போனதுனால எங்களை ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சு ஆன்ட்டி அங்கிள்னு சொல்லி வந்து 2-3 குழந்தைங்க எங்களை சுற்றி கையை பிடிச்சி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாய் பேசாத குழந்தைங்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் இப்போ நல்லா வந்து ஃபிசியோதெரப்பி எல்லாம் கொடுத்து நல்லா அந்த குழந்தை இப்போ நான் கொடுக்குற அந்த பையன்தாங்க இப்போ நல்லா பேசுகிறாரு. வந்த புதுசில் பேசவே முடியாமல் இருந்தவர் தான். அவங்கெல்லாம் வந்து சேர்ந்து தான் என்னோடய சன்னுக்கு பர்த்டே பாட்டு பாடி ஆசீர்வாதம் பண்ணாங்க. எனக்கு இந்த மகிழ்ச்சி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைங்க எல்லாருமே எந்த குழந்தைக்கு எவ்வளோ சாப்பிடுன்னு சொல்லி அந்த டீச்சருக்கு தெரியுது. அந்த அளவு குறைவாகவும் அதிகமாகவும் போட்டு கொடுத்துட்றாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. எங்களுக்கும் டேஸ்ட் பண்ண கொடுத்தாங்க. ரொம்ப சுவையாக செஞ்சுருந்தாங்க.
எல்லா குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்கள். மறுபடியும் ரெண்டாவது ட்ரிப்பு வேணும்னாலும் வந்து கேட்டு வாங்கிக்கிறாங்க, வேஸ்ட் பண்ணாமல். ஆனால் யாருமே எந்த குழந்தைங்களுமே வேஸ்ட் பண்ணுறதில்ல.
எழுந்து வா ரோஹித், வந்து நில்லு. நிதிஷ் வா, வந்து நின்னு வாங்கிட்டு போ. நிதிஷ், எழுந்து வந்து நின்னு வாங்கிட்டு போ. போய் நின்னு வாங்க போலாம். இல்ல தீபக் பின்னாடி வா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.